ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க? இது என்னென்னு பார்த்தீங்கன்னா வேப்பிலை ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் பறிச்சுட்டு வந்து கழுவி வச்சுருக்கேன். இது எதுக்குடான்னு பார்த்தீங்கன்னா தலைக்கு தேய்க்கதா ஃப்ரெண்ட்ஸ். பொடுகு நிறையா இருக்குது. எனக்கும் சரி என் ஹஸ்பண்டுக்கும் சரி பொடுகு நிறைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நாங்களும் ஷாம்பு அது இது என்னென்னமோ போட்டு பார்த்துட்டோம். எது போட்டாலுமே இந்த பொடுகு தொல்லை போக மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்து வீட்டு பாட்டி இருக்காங்க, வயசான ஒரு பாட்டி இருந்தாங்க. அவங்க இருந்துக்கிட்டு இந்த மாதிரி வேப்பிலை தேய்ங்க, ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி தேய்ச்சா கூட போதுமா ஃப்ரெண்ட்ஸ், வேப்பிலை தேய்ச்சாலே போயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் வேப்பிலை பறிச்சுட்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக அரைச்சிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது போகுமான்னு எனக்கு தெரியாது. அந்த பாட்டி சொன்னதுனால நான் தேய்க்கலாம் அப்படின்ட்டு தான் நான் இதை எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன் பேஸ்ட்டு மாதிரி. சரி வாங்க, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என் ஹஸ்பண்ட் தலையில் வந்து தேய்ச்சி பார்க்கலாம் அப்படின்ட்டு தான் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஃபஸ்ட்டே வந்து எலுமிச்சை பழம் தேய்ச்சிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி எலுமிச்சை பழம் கட் பண்ணி அதோடய தோல் நல்லா இந்த மாதிரி தேய்ச்சா கூட போகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி வாங்க, இதுவுமே ட்ரை பண்ணலாம். பாருங்கள், நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க மொட்டை மாடியில் தோசை ஊற்றலாம். தோசை மாதிரி ஊற்றிட்டு நான் தேய்ச்சிட்டு இருந்தேன் விளையாடிட்டு போய் மொட்டை அடிச்சுட்டு வந்திருந்தாங்க. மொட்டை அடித்ததுனால இன்னும் நல்லாயிருக்கும், அதனால் நல்லா தேய்ச்சி விட்டேன் நானும். பாருங்கள், நல்லா வழுவழுப்பாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்குது. தேய்ச்சி பார்க்குறேன், அவங்க சொன்னதுனால தேய்ச்சிட்ருக்கேன். உங்களுக்கு சொல்கிறேன் இந்த மாதிரி தேய்ச்சி இது போதா இல்லையா அப்படின்ட்டு நான் உங்களுக்கு நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, உங்களுக்கு ஏதாவது வேறு ஒரு மருந்து தெரிஞ்சால் கூட சொல்லுங்கள். பொடுகுக்கு நிறைய பொடுகு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது மருந்து இருந்தால் அப்படி கூட கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.